இந்த மாதிரி எல்லாம் ஆளுங்க இருக்கிறதுனால தான் இந்த நாடு இப்படி இருக்கு. ஆசைதான் துன்பத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னு ஒரு முனிவர் சொன்னார். இது பாருங்க, இங்கே இந்த வீடியோ பாருங்க. Push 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 subscribe push. பார்க்கலாமா வீடியோ? பாருங்க.
ஆ, அதான் இப்ப சொல்றேன், போகக்கூடாது.
போகக்கூடாது.
மா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் படத்துக்கு கூப்பிடுறாங்கம்மா.
என்ன படம்?
டிராகன்.
எந்த தேட்டரு?
பிவிஆர்.
எந்த ஏரியா?
வடபழனி.
எப்போ போற?
நாளைக்கு.
எத்தனை மணிக்கு?
நாலு மணி ஷோ.
எத்தனை பேர் போறீங்க?
மூணு பேர் போகிறோம்.
யார் யாரெல்லாம்?
திவ்யான், ஸ்வேதா.
அவங்க வீட்ல எல்லாம் தெரியுமா?
தெரியும்.
அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன்டி.
நீ கேளுமா, சத்தியமா உங்களுக்கு தெரியும்.
எதுல போறீங்க?
கேப்ல.
எத்தனை மணிக்கு வருவ?
நாலு மணிக்கு படம்னா ரெண்டு மணி நேரம், சிக்ஸ் தேர்ட்டி, ஏழு ஏழரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
சப்ஸ்கிரைப்.
எவ்வளோ ஆகும்?
டிக்கெட் காசு நூற்றம்பது ரூபா மட்டும் கொடுத்தா போதும். பாப்கார்ன் நான் அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறேன்.
Subscribe push push.
போகக்கூடாது.
இதுக்கு முதல்ல போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
முதல்ல போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா என்ன ஏதுன்னு கேட்காம எடுத்ததும் போகக்கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி சண்டை போட மாட்டா?
ம்.
ஆ, அதான் இப்ப சொல்றேன், போகக்கூடாது.
போகக்கூடாது. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? Push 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 push. Subscribe. Thank you. Good night.